Hi, welcome to my channel Blouse Stitching Class. நம்ம விட என்ன பார்க்க போகிறோம்னா, அளவு ப்ளவுஸ் வச்சு பின் பக்கம் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்துட்டு லைனிங் துணி ரெண்டாக மடித்து போட்டுட்டு 1 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். லைனிங் ப்ளவுஸ்ன்றதால 1 இன்ச்சு விட்டால் போதுமானது. இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து வச்சு பார்த்துக்கோங்க. இப்போ அந்த உயரத்தோட ஒரு 1/2 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். கழுத்துக்கு வந்துட்டு 2.5 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். ஷோல்டருக்கு வந்து 3 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஆம்கோல் சைஸ் வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி டேப்பை வச்சு இப்படி ரெண்டாக வந்து மடித்து அளவு வச்சு பார்த்துக்கோங்க. 4.5 இன்ச்சு இருக்குது. ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து 5 இன்ச்சு வந்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து தையலுக்கு வந்து விடுவோம்ல ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு. இப்போ மார்பு சுற்றளவு வந்துட்டு பார்த்துக்கலாம். 8.5 இருக்குது. 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். 9.5 வருது. இப்போ அந்த 9.5க்கு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். 2 இன்ச்சு வந்து தையலுக்கு நம்ம விடுவோம்ல, அது வந்து உங்கள் விருப்பம்தான். இப்போ 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம் ஆம்கோல் ஷேப் வரைகிறதுக்கு. இப்போ ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ பின்பக்கம் கழுத்து உயரம் வந்துட்டு இந்த மாதிரி வந்து ரெண்டாக வந்து மடிச்சுட்டு அந்த தையல் வர இடத்துல மார்க் பண்ணிட்டு 1/2 இன்ச்சு வந்து மேலே வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இடுப்பு பக்கமாக ரெண்டாக மடிச்சுக்கோங்க ப்ளவுஸை. இப்போ அந்த தையல் வர இடத்துல மார்க் பண்ணிவிட்டு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அந்த 1 இன்ச்சு எதுக்காகனா நம்ம வந்து டாட் பிடிப்போம்ல, அதுக்காக. இப்போ அந்த 1 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா அந்த மார்க் பண்ணால அங்கே வந்து லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு ரவுண்ட் நெக்கு தான் வரைய போகிறேன். கொஞ்சம் பின்பக்கம் ப்ராடாக தெரியுறதால நான் வந்துட்டு ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து வச்சு அந்த ஸ்கொயர் போட்டு வரைஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். பாய்.